Welcome to flavourful time. Flavourful டைமில் இன்றைக்கி டேஸ்டியான இந்த மழைக்கு இதமான கொள்ளு ரசம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மழைக்கு இந்த மாதிரி கொள்ளு ரசம் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு கொள்ளு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் கூட போதுங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் கொள்ளு தாங்க எடுத்திருக்கேன். சின்ன கப்பில் கொஞ்சமாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். இதை நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எப்படி ஊற வச்சுட்டு குக்கரில் வேக வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துருங்க. அதனால் ஒரு கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரில் அப்படியே போட்டுட்டு நீங்கள் டம்ளர் வந்து கிட்டத்தட்ட மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வைங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்ரு தண்ணி அளவுக்கு ஊற்றுங்க. இந்த தண்ணியை தான் நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதிலையே ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். நிறைய உப்பு போட வேண்டாங்க, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளியை முழுசாக போட்டிருக்கேன். இதை ஒரு ஏழு எட்டு விசில் வரைக்கும் விட்டு எடுங்க. அப்போ தான் அந்த கொள்ளையும் நம்ம சுண்டலாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொள்ளு குழம்பாகவும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தண்ணியை நல்லா இருத்துக்கலாம். கொள்ளு நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இதை சுண்டலாக நீங்கள் தாளித்து சாப்பிடுங்க, இல்லைன்னா குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இப்போ அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் வேக வச்சுருந்த அந்த ரெண்டு தக்காளியும் எடுத்துக்கலாம். புளி தண்ணியை நான் ஒரு எலுமிச்சங்காய் சல சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே இந்த தக்காளியை போட்டுட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க தக்காளியை. இப்படி வேக வைக்கும் போதே போட்டானாக கொஞ்சம் நல்லாவே மேஷ் ஆகிடும். அதுக்காக தான் நான் அதிலேயே போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை ரெண்டு கொத்துங்க. இதோட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகாங்க. இது எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் உடச்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதை மூணை மட்டும் அதோடு சேர்த்து போட்டு ஒரு அறுபது பர்சன்ட் அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன், தண்ணி விடாமல். இப்போ பூண்டை போட்டு அப்படியே ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு கொர கொரன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதுவே நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுட்டேன். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் பிச்சு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. இப்போது புளி தண்ணி, தக்காளியும் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியை ஊற்றிடுறேன். வேக வச்ச அந்த கொள்ளு தண்ணி அதையும் இப்போவே ஊற்றிக்கலாங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு, உப்பு ஏற்கனவே வேக வைக்கும்போது கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. திரும்பவும் உப்பு போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா புளி வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. நுர கட்டி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதி வந்த பிறகு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அப்போ தான் அந்த புளி வாசனையெல்லாம் நல்லா போகும். புளி வாசனையெல்லாம் போன பிறகு தான் நம்ம வந்து இந்த அரைச்ச ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து அரைச்சதை போட போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் இதை போட்டுடுங்க. இப்போ அரைச்ச விழுதை போட்டுடலாம். பாருங்கள், கொதிக்கிறெல்லாம் நின்றுடுச்சு. நின்ன பிறகு உடனே நீங்கள் இதை போட்டுடுங்க. இதை போட்டுட்டு கொதிக்க வச்சிடாதீங்க, ஒரு மாதிரி கசப்பு வந்துடும். இப்படி இருக்கும்போது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோடு சேர்த்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக டக்குன்னே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட இந்த மழை காலத்திற்கு இந்த மாதிரி ரசம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கொள்ளு ரசம் நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா சத்தானதும் கூட. எப்படி இருக்குது பாருங்கள். சூடான சாதத்தோடு இதை சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful time subscribe பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.